அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பான வணக்கங்கள். தற்போது இந்த பதிவில் பார்க்க போவது சனி பிரதோஷ ஆன்மீக விரதங்கள் பற்றித்தான். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று சொல்லி சிவாலயம் சென்று சிவபெருமானை நாள்தோறும் வணங்கிவிட்டு வருகிறோம். ஆனால் பிரதோஷ காலங்கள் எம்பெருமான ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது சிறந்த பலன்களை தரும். ஒவ்வொரு மாதங்களில் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வருகிற திரியோதசி தினங்களில் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை வரும் காலங்களே பிரதோஷ காலம் எனப்படுகிறது. திரியோதசி திதி சனிக்கிழமை வந்தால் மகா பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. பிரதோஷ நாட்களில் அதிகாலை எழுந்து நீராடி சிவாலயம் சென்று சிவபெருமானை வழிபட்டு அன்று முழுவதும் உணவை உண்ணாமல் உபவாசம் இருந்து அவருடைய திருமந்திரத்தை படித்து பிரதோஷ நேரமான மாலை நான்கு முப்பது மணிக்கு ஆலயத்திற்கு சென்று உள்ளம் உருகி ஐந்தெழுத்து மந்திரமான சிவாய நமக சிவாய நமக என்று சொல்லி வழிபடலாம். பிரதோஷ நாட்களில் சிவாலயம் சென்று சிவபெருமானை வழிபட்டால் ஒரு வருடம் ஆலயம் சென்று இறை வழிபாடு செய்த பலனும், சனி பிரதோஷ தினத்தன்று எம்பெருமானை வழிபட்டால் ஐந்து வருடம் ஆலயம் சென்று இறை வழிபாடு செய்த பலனும் கிடைக்கும். பிரதோஷ காலத்தில் பார்வதியுடன் கூடிய சந்திரசேகர பெருமாளை ரிஷப வாகனத்தில் அவர் ஆலயத்தில் மூன்று முறை வலம் வருவதை பார்க்கலாம்.